முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்து விடுதலையான இலங்கை தமிழர் சாந்தன் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். சாந்தனுக்கு கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உயர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சாந்தன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். பிரதி ஆவணங்களில் சொத்து உரிமையாளரின் ஆதார் எண்ணை பாதுகாப்பு காரணங்களுக்காக மாஸ்கிங் முறையில் மறைக்கும் நடைமுறையை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சார்பதிவாளர் அலுவலகங்களில் பதிவாகும் பத்திரங்களின் பிரதி உடனுக்குடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளிக்க வேண்டும். பின் அசல் ஆவணம் அளிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் இன்று நடந்த அரசு விழாவில் பிரதமர் மோடி 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் அமைக்கப்பட்ட தூக்கு பாலத்தை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். குலசேகரப்பட்டினம் இஸ்ரோ விண்வெளி ஏவுதளத்தின் கட்டுமான பணிகளுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். தமிழக அரசின் மசோதாவால் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலின் தன்னாட்சி அதிகாரம் பறிக்கப்படுவதுடன் மருத்துவர்களால் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் தலைவராக முடியாத சூழல் உருவாகியுள்ளது என்று முன்னாள் தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களை உள்ளடக்கி தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் செயல்படுகிறது. மருத்துவம் படித்த 1.80 லட்சம் பேர் கவுன்சிலில் பதிவு செய்து மருத்துவர்களாக பணியாற்றி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி நாடு முழுவதும் 1 கோடி வீடுகளுக்கு சூரிய சக்தி இலவச மின் திட்டத்தை அறிவித்துள்ளார். அத்திட்டத்தில் 1 கிலோவாட் திறனில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க 30,000 ரூபாயும் 2 கிலோவாட் அமைக்க 60,000 ரூபாயும் மானியம் வழங்கப்படுகிறது. அதற்கு மேல் அமைத்தால் 78,000 ரூபாய் மானியம். இந்த மானியத் தொகை மின் நிலையம் அமைத்து முடித்ததும் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். சூரிய சக்தி மின்சாரத்தை பயன்படுத்துவதால் மின் வாரியத்திற்கு செலுத்தும் கட்டணமும் குறையும். தமிழகத்தில் பிரதமர் திட்டத்தில் 25 லட்சம் வீடுகளில் சூரிய மின் நிலையம் அமைக்க மின் வாரியம் திட்டமிட்டுள்ளது. அதற்கு ஏற்ப இம்மாதம் 20ஆம் தேதி முதல் மக்களிடம் திட்டம் குறித்து விளம்பரப்படுத்தி விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதனால் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மின் நிலையம் அமைக்க 25,000 பேர் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கோவையில் பாஜக நிகழ்ச்சி நடத்திய ஹோட்டலுக்கு எதிரே உள்ள எனது நண்பர் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அதற்குள் பாஜகவில் இணையப்போவதாக சமூக வலைதளத்தில் பரப்பிவிட்டனர். அதிமுகவில் ராஜாவாக இருக்கிறேன். பாஜகவுக்கு சென்று கூஜா தூக்க விருப்பமில்லை. அதிமுகவில் உள்ள எந்த ஒரு தொண்டனும் பாஜகவில் இணைய மாட்டான். பாஜகவை சேர்ந்த 2 எம்எல்ஏக்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைய உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக அரசை கண்டித்து வரும் 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தற்போது வெளியான செய்தி தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளில் போதைப் பொருட்களை புழக்கத்தில் விடும் கும்பலை அந்த நாடுகளின் காவல்துறை தேடி வந்த நிலையில் அவர்கள் இந்தியாவில் இருக்கிறது தற்போது வெளியான செய்தி தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுக அரசை கண்டித்து மார்ச் 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மேலும் திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தற்போது வெளியான செய்தி தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளில் போதைப் பொருட்களை புழக்கத்தில் விடும் கும்பலை அந்த நாடுகளின் காவல்துறை தேடி வந்த நிலையில் அவர்கள் இந்தியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவும் இதற்காக இயங்கும் டெல்லி சிறப்பு போலீஸ் அமைப்பும் இணைந்து நடத்திய சோதனையில் டெல்லியில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த கும்பல் தலைவனாக செயல்பட்டவர் சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பதும் அவரை போலீசார் தேடுவது குறித்த செய்தி வந்தபோதுதான் தமிழக மக்கள் அனைவரும் அச்சத்தில் உறைந்து போயுள்ளனர். ஜாஃபர் சாதிக் முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உட்பட பல அமைச்சர்களுடன் எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. இந்த அரசியல் பின்புலத்தை வைத்து ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய தலைக்குனிவாகும். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய டிஜிபி போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனோடு புகைப்படம் எடுத்திருப்பதை பார்க்கும்போது தமிழக மக்களின் பாதுகாப்பு அரசால் எந்த லட்சணத்தில் உள்ளது என்ற அச்சம் எழுவதை தடுக்க முடியவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலி வன்முறையில் முக்கிய குற்றவாளியான ஷாஜகான் ஷேக்கை 72 மணி நேரத்திற்குள் கைது செய்ய வேண்டும், இல்லையெனில் அந்த பகுதிக்கு கவர்னர் மாளிகையை மாற்றுவேன் என்று மேற்கு வங்க கவர்னர் CV Anand Bose எச்சரிக்கை விடுத்துள்ளார்.